Hey guys, welcome to our new video. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதே தான், இந்த baby in yellow black cat episode three. அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா, ஓ என்னது திறந்தது? ஓ வெயிட் வச்சா திறக்குமா? நான் ஒரு ஷாக் ஆகிட்டேன், என்ன பக்கத்தில் வந்தோடனே தானாக திறக்குதுன்னு. ஓகே, ம் இப்போ இந்த வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன இது? போன வீடியோவில் வந்து நம்ம இந்த லிஃப்ட்டுள்ளே கீழே வந்திருப்போம். அதே நேரத்தில் அந்த குழந்தையும் உள்ளே வந்துருச்சு. பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. ஊனுக்குள்ளே வர முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இந்த வீட்டுக்குள்ளே. ஆனால் வந்துருச்சு. வந்து நம்ம லிஃப்ட்டை வேறு உடைச்சிருச்சு. ஸ்ட்ரைட்டாக நம்ம கீழே போயிட்டோம். இந்த இடத்துல ஓ சாவி, it's out of reach. நம்ம ரீச்சுக்கு எட்டாவது தூரத்தில் இருக்கான். இது என்ன பால் டப்பா? ஐயோ உடச்சுட்டுன்னு தெரியாம. ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் மேக்னெட் போட்டிருக்கோம். Orange blue. Okay, அதே தான் இங்கேயும் போட்டிருக்கோம். Orange blue equal to rose. Rose அதுக்கிட்ட கொடுத்தா ஏதோ கண்ணெல்லாம் மஞ்சள் ஆகுது. ஒரு வேளை பேயா மாறிடுமோ தெரியல. சரி ஓகே கைஸ், இதில் தான் அதை பண்ணும் போல். எப்படி பண்ணணும் தெரியல. ஓ இங்கே இருக்கா கண்டெய்னர்? ஓகே, ஆல்ரெடி ஆரஞ்சு இருக்கு போல். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூ மட்டும்தான் தேவை. Okay, investigate the alchemy room, take a look around. அதுதான் மிஷனு. சுற்றி பார்க்க சொல்கிறான். ஓ பூவுக்கு லைட் அடித்தா ப்ளூ கலர் கொடுக்குமா இது? டேய் எங்கடா இருக்க? ஓ இதுதான் அந்த பூ போல். It's something inside. உள்ள என்னமோ இருக்கா? டேய் நியூட் எங்கடா போன? நியூட் நியூட் எங்க கைஸ் ஆளை தனியாக விட்டு போயிட்டானா? ஓ அங்கே இருக்கான், அந்த வந்துட்டுருக்கான். ஓகே, இப்போ இந்த பூக்குள்ளே தான் இது என்னது சுற்றுது? காற்று இழுக்குது. ஓகே, இதுக்குள்ளே என்னமோ இழுக்கும் போல். சரி, ம் பசில்னு நினைக்கிறேன். ஓகே, இதெல்லாம் வீடு போல். ஓகே, இதுக்குள்ளே இதை அனுப்பிச்சி விட்டு பார்ப்போமா? சுற்றி விட்டு சுற்று பால் டப்பா உள்ளே அனுப்பிச்சி விட்டு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆஹா, கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. பால் டப்பாவை இழுக்க முடியல போல். ஏ நியூட்டிங்க வா, நீ போய் அந்த செடிக்கு தண்ணி. இங்கே என்ன ஏதோ letter. Keep the ring spinning. என்ன ரிங்கு? ஏதோ ரிங்கு ஸ்பின்னிங். ஏய் இந்தா இது தண்ணி ஊற்றி inspect. Newt is busy, call Newt. ஆ கடிக்குது. கால் நியூட். டேய் போய் தண்ணி ஊற்றுறா அதுக்கு. இவன் பாரு கைஸ், எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றுறான், அதுக்கு ஊற்ற மாட்டேங்கிறான். தண்ணி ஊற்றுற அப்போ தானே எனக்கு ப்ளூ கலர் கிடைக்கும். டேய் நியூட் ஏன் பிஸியாக இருக்க?
Newt is busy, Newt is busy. டேய் ஏன்டா பிஸியாக இருக்க? ஓகே, இங்கே ஒன்று இருக்குது. இதுக்கு வீல் இல்லை. ஓகே, ஹார்வெஸ்ட் த ரிஜன் ஃப்ளவர்னு போட்டிருக்கான். ஆனால் நியூட் பிஸின்னு வருது. டேய் நியூட், நீ தாண்டா அதுக்கு தண்ணி ஊற்றி ஆகணும். இதுக்குள்ளே போயிருமா? ஆ போயிட்டான். ஐயோ, எங்கே போய் விழுவான்னு தெரியலையே. ஓ, இங்கே வந்துட்டான். நல்ல வேலை. எப்படி அதில் போய் இங்கே வந்த? ஏ நியூட், தண்ணியும் ஊத்துறா ப்ளீஸ்டா. ஓகே, கால் நியூட்டு. ஆ ஊத்துறா. ஏய் ஊற்று ஊற்று ஊற்று. அது அங்கே பாருங்க, பை சுகமாக இருக்கும் போல அதுக்கு. சென்டரில் ரொம்ப வீங்குது. ஐய, ஓ இதுத்தாதா? நான் கூட அப்படி ஷாக் ஆகிட்டேன். ஓகே, இதெல்லாம் அமுச்சு விடணுமோ? ஓகே, உள்ளே போய் இந்த கண்டெய்னரில் விழுவும்னு நினைக்கிறேன். ஓகே, இது போகலை. ஏ ஐயோ, லெவலில் எடுத்துட்டேன். ஓகே, ஆட் இருக்கேன். ஓ, இதில் தான் ஆட் பண்ணுவோம். ஓகே, ப்ளூ கலர் ஆட் ஆயிடுச்சு. இதுக்கு என்ன ரெண்டு விதம் இருக்குது? செடி செடி இருக்கு. அது ஆரஞ்சு ப்ளூ மேக்னெட்டு கிடைக்குமா? மேக்னெட்டு கிடச்சிச்சின்னா அது எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இது எப்படி பண்ணுறது? ஆரஞ்சு ப்ளூ இருக்குது. இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியலையே. ஓகே, இது என்ன செடி? காளான். ஓகே சரி, நான் சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஓகே, ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன். எங்கேயும் சுத்த தேவையில்ல, இங்கே தான் இருக்குது. கீழே இருக்கிற லிவர் அழுத்தினா போதும். இது எப்படி டுட்டோரியல் பார்த்தியாடா அப்படின்லாம் இல்லை, ஓனா ஓனா கண்டுபிடிச்சேன். டுட்டோரியல்லாம் நான் பார்க்க கிடையாது. என்னை பார்த்து வேணால் டுட்டோரியல் கற்றுக்கலாம். ஓகே, ரோஸ் கலர் கிடச்சிருச்சு. Spin. Okay guys, rose colour வந்துடித்தோ. Okay, போகுது போகுது போகுது. Come on come on. எங்கே போச்சு? ஓ, இங்கே வருதா? ஓஹோ, குண்டா நிரம்புது. ஓகே கைஸ், குண்டா நிரம்பிடுச்சு. பாட்டிலில் ஃபில் பண்ணுவோமா? ஃபில் பண்ணியாச்சு. என்ன பாட்டில் உடஞ்சிருச்சு? இடம் அதிர்து. ஓ, இதைத்தான் ஸ்பின் the ring always, இதைத்தான் ஸ்பின் பண்ண சொல்லியிருக்கானா? ஏ என்ன கைஸ் இது? ஓ, இந்த குழந்தை தான் கைஸ் அந்த செடி. கண்டுபிடிச்சிட்டேன். ஏய் கைஸ், இந்த கண்ணு மாடல் மாற்றிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஓகே ஓகே, அந்த ரோஸ் கலர் அது கொடுத்துட்டேன். எல்லா பொருளும் அது மேலே ஒட்டிக்குது. ஓ, இவன் சித்தி போல கைஸ், இந்தியன் படத்தில் எல்லா வெப்பனும் அவன் மேலே வந்து ஒட்டிட்டு சாவியும் ஒட்டிக்கிச்சு பாருங்க. சாவி கிடைச்சிடுச்சு. இந்த ரூம் திறக்கலாம். ஓப்பன். ஓகே, இங்கே அந்த கிராங்க் இருக்குது. இது என்னது? Not an emergency. Okay, plate பச்சக் உடச்சிட்டான். Okay, ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்ன இருக்குது? சாண்ட்விச் இதுதான் இருக்குது. சிக்கன் எனக்கு அது தேவைப்படும்.
ஓகே. ம் இது என்னது? டொனா ட்ரிங்க் எதுக்குன்னு தெரியலையே. இது என்ன பண்ணும்? ஏதோ வாய் மாதிரி போட்டுருக்கு. ஏய், ஒருவேளை இதில் ஆட் பண்ண முடியுமோ? பச்சை கலர். ஓ, இதுதான் பச்சை. பச்சக். ஆ, உடஞ்சிருச்சு. இது உள்ளே ஆட் பண்ண முடியாது போல். விதை மாதிரி இருந்தால் தான் ஆட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. ம் இதில் இங்கே ஒரு ரூம் ஓப்பன். ஓகே. ஓ, இதுதான் அந்த பாதி திறந்த டோரா? ஸ்டார்டிங்கில் இருந்து பார்த்துருக்கோம். ஓகே, இது லாக்குடு. ஓகே, என்ன கைஸ் இது எல்லாம் புதிராக இருக்குது, ஒன்றுமே புரியலை. ஓகே, இங்கே சுற்றி ஸ்க்ரூ ட்ரைவர். ஒருவேளை எங்கேயோ சரி பண்ண போகணுமோ தெரியல. அதே மாதிரி தான் சுற்றி ஸ்க்ரூ டிரைவர் இருக்கும். இங்கே ஒரு பிளே ரெக்கார்டிங் ப்ளே பண்ணு.
April fourth, log five hundred sixty-six.
April நாலு, லாக் ஐநூற்றி அறுபத்தாறு.
Right, the flower specimen thirty-two C brought back from Carcosa shows promise and could just be the reagent I've been searching for.
right, the flower specimen முப்பத்தி ரெண்டு.
The trick was finding a method to administer it to the child without getting too close.
கார்கோசா அப்படின்னா என்னது guys? Finding method to administer child without getting too close. ஓ, இந்த செடி வளர்ந்துட்டு இருக்கும்போது இது குழந்தை பக்கத்தில் போயிடுச்சு போல.
Luckily, his babysitters have no problem feeding him countless bottles of mysterious liquid.
Luckily his baby sitter has no problem feeding his.
These experiments may be the key to our salvation.
ஓ, நம்ம தப்பிச்சிட்டோம். இந்த குழந்தைக்கு என்னமோ ஆயிடுச்சு போல.
Log in.
Lock end, அவ்வளோதான். நம்ம வந்து ஏதோ ஒரு கா இது மூலியமாக தப்பிச்சிட்டோம் போல. அவன் தான் சொல்கிறான். அப்போ இவன் நம்மளை பார்த்துட்டு தான் கைஸ் இருந்திருக்கான். ஏ குழந்தை, இதை குடி, என்ன பண்ணுது உனக்கு? ஏய், என்ன இது? ஜெட் பேக் பாட்டின மாதிரி பின்னாடி இருந்து காற்று அடிக்குது. என்ன கைஸ் இது? வித்தியாசமான மருந்தாக இருக்குது. ஆஹ, இப்போ ரூம் ஸ்ப்ரே அடிச்சே ஆகணும் கண்டிப்பாக. ஏய் குழந்தை, நீ இதுக்குள்ளே போனீங்கன்னா என்ன ஆகும்? இழுக்குமா அவனை? ஏய், உள்ளே போயிடுச்சு. எஸ், பிரச்சனை முடிஞ்சுது. ஐயோ, தொட்டிக்குள்ளே வந்து விழுந்துருச்சு. அளவால வெளியே வந்துருச்சு. ஒரு வேளை சாக்காயிட்டாங்க கைஸ். அப்படி திடீர்னு வந்து தொட்டிக்குள்ளே விழுந்துருச்சு. செத்து இருந்தால் பரவாயில்ல, அசால்ட்டாக வெளியே எலிவேட்டர் வெளியே போய்க்கலாம். எலிவேட்டர் வேறு உடச்சி விட்டு நம்மளுக்கு கீழே வந்து உழுவ வச்சிருச்சு இந்த குழந்தை. ஓகே, இங்கே ஒன்று இருக்குது. இதெல்லாம் அமுச்சுட்டா எங்கே வரும்னு தெரில. ஓகே குழந்தை, நீ இது மேலே நில்லு. பாதி ஓப்பன் ஆகுது, அப்பயும் போக முடியல. ஓகே, இது வேறு வழி தான் கண்டுபிடிச்சாங்க. சர்ச் இதை கிச்சன்னு கொடுத்துருக்கான். நம்ம போய் கிச்சனை நல்லா சர்ச் பண்ணலாம். அப்பயும் திறக்கலை. சரி ஓகே, நம்ம கிச்சனை நல்லா சர்ச் பண்ணிட்டு எல்லா எலிவேட்ரு. ஓகே, வேறு என்ன ரூமு? இதுதான் அந்த பாதி கலந்த திறந்த கதவு. இந்த பக்கம், ஓ, இந்த பக்கம் ரூம் இருக்குது. என்ன இது? லாக்குடு, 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 எல்லாம் லாக்குடு. ஓகே, இதுவும் ஏதோ வாழ்வு போல். இது எங்கேயோ போகும்னு நினைக்கிறேன். ஆ, நல்லா இருக்கு. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கிடைச்சிருச்சு, ரோஸு. நம்மளுக்கு வந்து பச்சை கலர் வேணும். பச்சை கலருக்கு ஃபார்முலா போடவே இல்லை.
பச்சை கலர் தவிர எல்லாமே இருக்குது. ரோஸ் இருக்குது. இது பச்சை. Come on come on come on come on. ஏய், பிடிச்சா நீ என்ன பண்ணுவ? மறுபடியும் மேனட் மாதிரி எந்திரிக்க நினைக்கிறேன். ஓகே. ம் எல்லாத்தையும் ஈர்க்கலாம். இது நம்மளுக்கு தேவையே இல்லை. சரி ஓகே, நம்ம கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கிச்சனை ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டு என்ன கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த குழந்தை இதுக்குள்ளே அமைச்சிட்டு பார்க்கலாம் எங்கே வந்து விழுவுதுன்னு. எப்போ போயிடுச்சு. இந்த ஓட்ட வழியாக தான் வருதுன்னு நினைக்கிறேன். எங்கே காணோம்? இங்கே போயிடுச்சு. ஆ, அதே இடத்துல கதவு இருக்கிற இடத்துல போய் விழுந்துருச்சு. சரி ஓகே, நம்ம போய் இந்த கிச்சனை ஃபுல்லாக தொலைவி பார்க்கலாம். ம் ஓகே, இந்த பாட் ஐயோ உனக்கு போச்சு. இதை வச்சு வேறு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். ஓகே, இங்கே ஒரு கதவு இருக்கா? லாக்குடு. ஐயோ தெரியாமல் சீன் பண்ணிட்டேன். ஓகே, கீழே கல் தடுத்துக்கிட்டு இருக்கு. ம் சுற்றி இருக்குது. இது என்ன ஃப்ரிட்ஜு? உண்மையை பார்த்து நான் பிக்கிலு சிக்கன். ஓய், சிக்கனை வச்சு இதை பண்ண முடியுமா? சிக்கன் அமைச்சிட்டு பார்க்கலாம். அந்த குழம்புக்குள்ளே இருந்தது இல்லை, கரெக்டாக போய் அதுக்குள்ளே உள்ளவங்க சரியா? அப்போ உள்ளே போயிடுச்சு. ஆ ஆ மிஸ் ஆகுது கைஸ். இது கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும் போல், மிஸ் ஆகுது, அது வழியாக வருது. சரி ஓகே. ம் உட்காந்தா நல்லா சுற்றி பார்க்கலாம். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் கிச்சனுக்கே வந்துட்டோம். இங்கே ஒரு கிராங்க் இருக்குது, இதை வச்சு எதாவது பண்ண முடியுமா? ஓகே, ஓவன். இதுக்குள்ளே அந்த சிக்கனை போட்டு வேக வச்சு பார்க்கலாம். சரி ஓகே, இந்த கிராங்க் எங்கே தேவைப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இதே மாதிரி தான் சுத்தத்துக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே எதுவும் இல்லை. இதுவும் லாக்குடு, மரம் உளுந்தெல்லாம் சரிஞ்சிருக்கு. சரி ஓகே. ம் இந்த சைடு கொண்டு போய் இங்கே எங்கேயோ கேட்டதில்லை, ஆனால் இங்கே இருக்குது. ஓகே, இந்த ரூமுக்கு நிலா சாவி தேவை போல். இதுக்கும் கிராங்க் போட முடியாது. சரி, இந்த இடத்துலேயே தொலை பார்க்கலாம். லாக்குடு எல்லாமே லாக்கு. இது என்னது? Yellow by Nicole.
August August fifteenth, log six hundred thirty-three.
Okay, இது என்ன ரெக்கார்டிங் ஒன்று இருக்குது. August பதினஞ்சு lock அறுநூற்றி முப்பத்தி மூணு.
Uh, I woke with the incredible idea to redecorate with no one else around.
திடீர்னு எந்திரிச்சும் போது எனக்கு ஒரு திடீர்னு ஒரு Idea தோணுச்சு, decoration idea.
Why not make the place my own? I have this burning desire to paint the walls yellow.
With no யாரும் இல்லாமல் தனியாக பண்ண போகிறோம். Burning the entire walls எல்லோவா?
Yellow. So vivid in hue and, and really such a fun word to say.
Okay, so vivid hue yellow, funny word to say yellow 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 ஈலோ.
Yellow, yellow, yellow. <laughs> Yellow, this is the yellow room.
நல்லா இருக்கும் கைஸ் அது சொல்கிறதுக்கு.
Yellow, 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 yellow.
Yellow, this is yellow room.
Log ending uh, soon to be yellowly.
ஓ, அதனால தான் இந்த கேம் பேர் எல்லாம் வச்சுட்டாங்க போல். Baby in yellow, log ending soon be yellow. எல்லோன்னு சொல்கிறதுக்கு நல்லா இருக்கான், அதனால் ரூம் ஃபுல்லாக எல்லோ அடிச்சிட்டானா, அதனால தான் அந்த இடம்லாம் எல்லோ இருக்குது. இந்த கிராங்கை கொண்டு போய் எங்கேயாச்சும் போட முடியுமான்னு பார்க்கலாம். நானும் மின்னிலும் தொலைப்பதில். ஏ என்ன திரும்பி உட்காந்துக்கிட்டேன்?
ஓகே, இந்த கதவுக்கு போட முடியல, உன் மண்டையிலையும் சொருக முடியாது. தலை வேற வலிக்குது என் மண்டையை பார்த்து பார்த்து எனக்கு தலை வலிக்குது கைஸ். ஓகே, ம் கிராங்க் ஒருவேளை இதுக்கு எங்கேயாவது போடணுமோ? இல்லை. ஓகே கைஸ், ஒரு வழியாக ஃபைனலி நம்ம கண்டுபிடிச்சிட்டு வந்த கிராங்க் எங்கே போடுறதுன்னு இந்த இங்கே தான் போடணும். டுட்டோரியல்லாம் நான் பார்க்கல கைஸ், நானே கண்டுபிடிச்சேன். ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு கால் மணி நேரம் ஆயிருக்கும். சுற்றி சுற்றிட்டு வந்தேன். அவனில் போட்டு சிக்கன்லாம் வேக வச்சுட்டு வந்தேன். ஓகே, இது உரியுது, இது எங்கே போகுதுன்னு தெரில. பாருங்க, சிக்கனை வேக வச்சுட்டுலாம் வந்துக்கிறேன், அந்தளவு சுற்றிருக்கேன். ஓகே, பூனை உள்ளே தான் இருக்குது. இதை ஆமாம் காமிச்சிட்டு வாங்கலாம். உள்ளே எங்கேருந்து வருது? ஆ, எங்கேருந்துமே வள்ளியே மூடிக்கிச்சு. எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியலையே கைஸ். ஓட்டையில் காணாமே. ஒருவேளை ஓடு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக. ஓ, இங்கே ஏ இங்கே எப்படி வந்த? நான் ஆயில் can. Okay, இதெல்லாம் இழுத்தது. சரி ஓகே கைஸ், இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்ச நேரம் நல்லா சுற்றிட்டு வருவோம். ஏன்னா எனக்கு இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லை இங்கே என்ன பண்ணுறதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இது சாவி தேவை. இப்போ சாவி பார்த்தீங்கன்னா இந்த பூனை பக்கத்தில் அங்கே இருக்குது, அது பக்கத்தில் அந்த ஓஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த மேக்னெட்டை வச்சு இதை அந்தாண்ட அமுச்சு விடணும். இருங்க, அதுக்கெல்லாம் ஏற்பாடெலாம் பண்ணிட்டு வருவோம். இந்த ரூம் திறக்க முடியல, இந்த ரூமுக்குள்ளே தான் இருக்குது. அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து மேக்னெட் பவரை கொடுத்து அதுக்குள்ளே அமுச்சு விட்டு பார்க்கலாம். ஓகே கைஸ், ஒரு வழியாக அந்த குழந்தைய கண்டுபிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்போ மேக்னெட் பவர் கொடுத்துடலாம். ஓகே, இந்த வச்சுக்கோ. ஆஹா, புக்கு இது வேணால், டக்குனு டக்குனு பவர் குறையத்துக்குள்ளே போகணும் உள்ள. ஓகே, ஓடியா. ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணியாச்சு. ஆ, பவரே போயிடுச்சு. சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வா. பவர் போயிடுச்சு கைஸ். அதுக்குள்ளே இந்த வழியாக தான் வரும் போல். ஆ, கரெக்டு. அதுக்கு மேக்னெட் பவர் கொடுத்தோம்னா இந்த வழியாக வந்து கீழே விழுந்துடும். ஓகே, இந்த தடவை கரெக்டாக கொடுப்போம். கொடுக்குறதுக்குள்ளேயே பவர் போயிடுச்சு கைஸ் இதுக்கு. ஏ குழந்தைங்க வா, இந்த தடவை உனக்கு கரெக்டாக கொடுக்கணும். எங்கே போயிட்டேன்? ஐயோ, சாரி சாரி சாரி, தெரியாமல் கீழே விட்டேன். வாண்டதுக்கு சாரி சொல்லிக்கிட்டு போன லைவில் என்னை கொல்ல வந்தவ தானே லைவுன்ற மாதிரி போன வீடியோவில். ஓகே, டக்கு டக்கு டக்குன்னு சுற்று சுற்றி வீல் சுற்றுதே, உள்ளே போ. அவ்வளோதான் கைஸ், இந்த தடவை சக்ஸஸ்ன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த சாவி அதோட ஒட்டிக்கிட்டு வந்துடும், வந்து ஆகணும். ஓகே, வந்துருச்சு, சாவி கிடைச்சிருச்சு. ஓகே கைஸ், ஓப்பன் பண்ணிட வேண்டியதுதான். ஓப்பன் பண்ணியாச்சு. இது என்னது? ஓகே, நியூ டொடியா ஒன்று இங்கே சொருகணும். ஓகே, இது என்ன புக்கு? ஓ, மந்திர வார்த்தை. ஓகே, இங்கே ஒரு லைட் இருக்குது. ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ போட்டிருக்கான். மெழுகுவர்த்தியை காமிச்சா ஏதோ கொஸ்டின் மார்க் தெரியல. Okay, climb.
ஓகே, டிசென்ட் எதுவும் பண்ண முடியல. செஞ்சு கரெக்டாக அந்த இடத்துல லாக் பண்ண நினைக்கிறேன். மேலே எங்கே இருக்குது. ஏய் என்ன, ஏய் நீ எதுக்கு அதை தூக்கி தூக்கி அடிக்கிற? செஞ்சிரும் உன்னை. வா நியூட், வா இதில் உட்காரு. என்ன ஒன்றுமே ஆகலை. ஏன் உட்காரு கொஞ்ச நேரம். ஏன்? ஓ, ஒயர்ஸ் பிடுங்கியிருக்கா? சுவிட்சு போட்டாச்சு. வா இப்போ வந்து உட்காரு. ஓடியா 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 டக்குன்னு ஓடியா, உனக்கு வேலை இருக்குது. சீக்கிரம் இந்த லைவ் முடிக்கணுமோ இல்லையோ? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏணி சுற்றுது. கரெக்டாக அந்த இடத்துல எடுக்கணும் போல். ஓகே, எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. ஓ, பூனை இருக்குது, அங்கே மெழுகுவர்த்தி இருக்குது. ஓகே, சுத்தம் போது ஏற முடியல, நிறுத்தி தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். சரி ஓகே. ஏ குழந்த போனண்ட, இது ஏற முடியல கைஸ். டக்குன்னு எடுத்து பார்க்கலாம். ஓகே, இந்த மெழுகுவர்த்திகிட்ட நிறுத்திடுவோம். இப்படி என்ன தான் மெழுகுவர்த்திட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னது சீட் எடுக்கிறோம். ஓ, ஸ்கொயர். இந்த மாதிரி மா வார்த்தைகள் கண்டுபிடிக்கணும் போல். வார்த்தைகள் கண்டுபிடிக்கிறதா பசுலோ. எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாகவே பசுலோ பசுல், ஃபுல்லாக பசுலோ பசுலோ. ஓகே, இங்கே ஒரு மெழுகுவர்த்தி இருக்குது. கரெக்டாக இந்த இடத்துல நிறுத்தணும். ஏ நூட்டுடியா. ஓகே, இங்கே ஒன்று இருக்குது. இதை தூக்கி கீழே வச்சிட்டோம்னா ஓகே, அம்பு. ஓகே, நியூட்டோடியா. ஆ, சுத்துது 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 சுத்துது. பச்சக் எடுத்துரு எடுத்துரு. ஆ, நின்றுச்சு. ஓகே, இது கரெக்டாக நின்றுச்சு. பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கலில் ரெண்டு கோடு போட்டிருக்கு. ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பூனைக்கிட்ட நிறுத்தணும்னு நினைக்கிறேன். ஏய் என்னாச்சு? இந்த குழந்தை எதையோ தூக்கி தூக்கி அடிக்குது கைஸ் நம்ம நியூட்டை. ஓகே, இது எல்லாமே பண்ணிட்டோம். இருந்தாலும் வேறு ஏதோ பண்ணுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஏய் நியூட்டோடியா, கரெக்டாக இப்போ அந்த பூனைக்கிட்ட நிறுத்தணும் இந்த தடவை. எதுவும் பண்ண முடியல. ஓகே, இந்த தடவை கரெக்டாக இந்த பூனைக்கிட்ட நிறுத்தி நம்ம மேலே ஏறி பார்க்கலாம். ஏ நியூட் இங்கே தான் இருக்கியா? உதவி தேவை ஒடியா நியூட். ஓகே, எல்லா மெழுகுவர்த்தியும் நம்ம எடுத்துட்டோம்னு நினைக்கிறேன். இது என்ன இங்கு எடுக்க முடியுமா? எடுக்க முடியல. சரி ஓகே, எனக்கு தெரிஞ்சு அதுதான் வழின்னு நினைக்கிறேன். நிறைய புக்கு இருக்க, வார்த்தைகள் நிறைய இந்த புக்கு. சரி வான்யூட், ஒன் ஹவர் தூக்கி அடிச்சுக்கிட்டே இருக்கா, உனக்கு ஒரு விடுதலை கொடுத்தே ஆகணும்.
ம் சரி, வேறு ஏதாவது ரூம் ஓப்பன் ஆயிருக்கான்னு தொலைவி பார்த்தேன். ஆனால் எதுவும் ஓப்பன் ஆகலை. மெழுகுவர்த்தி எதுக்குன்னே தெரியல. சரி ஓகே, இருந்தாலும் மேலே போய் பார்க்கலாம். கரெக்டாக அந்த பூனைக்கிட்ட நிறுத்தியாச்சு. பூனை உள்ளே போயிருச்சா கேட் டோர் இல்லையா? ஓ, இங்கே பஸ்ஸுக்கா? நான் கூட எதுக்கோ நினச்சேன் கைஸ். ஓகே, இது என்ன போட்டிருந்தது தெரியலையே. மறுபடியும் எல்லாத்தையும் பார்க்கணும். நீங்கள் ட்ரையாங்கிள் அது ஞாபகம் இருக்குது. ஓகே, ரெட். ஓஹோ, ஓ கரெக்டாக அதை மட்டும் மாற்றணும். இது வேறு முன்ன பின்ன இருக்குது. ஓகே, இது என்ன? எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்குது. ஓகே, இந்த ஸ்கொயர் பார்த்தேன். ஆ ஸ்கொயரு. இதில் வந்து அம்பு பார்த்தோம். ஆ அதுக்குள்ளே திருப்பிட்டேன். ஓகே, எதுக்கு ஒரு தடவை பார்த்துக்கலாம். என்ன இது ஸ்கொயரு? ஓகே, இது என்னது? ட்ரையாங்கிள், ரெண்டு கோடு உள்ள ட்ரையாங்கிள். பார்த்தீங்கன்னா மொதல் இதுக்கு ட்ரையாங்கிள். Okay, correct. Next என்னது? குழந்தை பார்த்து சொல்லு, என்னையவே அண்ணாந்து பார்த்துட்டு தெரியுற. அங்கே சேருக்கிட்ட இருக்கிறது என்னன்னு தெரில. இது வந்து இந்த diamond shape triangle diamond. Okay, கீழே இருந்தது பார்த்தாச்சு. அம்பு, கடைசி இது அம்பு. எங்கே கரெக்டாக தான் இங்கே இருக்குது அம்பு. ஆ ஓகே கைஸ், ஓப்பன் ஆகிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது என்ன ரூமு? எனக்கு தெரிஞ்சு play recording.
February twenty-seventh, log ninety-five.
பிப்ரவரி இருபத்தேழு, லாக் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு.
The cat. Well, she's a particularly curious creature.
Cat, she is particular curious cat. ஓ, அந்த பூனை வந்து ரொம்ப ஆர்வமான பூனையா.
Uh, whether she has motives or a, a master of sorts, I, I simply do not know.
Is motive matter of sorts.
She appears intelligent and danger when it suits her.
Okay, ரொம்ப புத்திசாலியான பூனையா guys. Warn me danger. Okay, இதுக்கு ஆபத்து வந்தால் தெரியுதான், உடனே நம்மளை warn பண்ணுதான்.
I watch when I see her face so many sharp dreams.
Sharp from my dreams.
I really hope she stays.
I hope she stays அப்படின்னா Lock end.
Log end.
Okay, திடீர்னு தூக்கத்துலேருந்து எழுப்பி போட்டுருச்சான் அது. எனக்கு தெரிஞ்சு அது ஏதோ சொல்ல முயற்சி பண்ணியிருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு சொல்ல நினைக்கிறேன். ஓகே, இந்த டோர் ஓப்பன் பண்ணலாம். என்ன? ஓ, இதுதான் அந்த பூனை போல், இங்கே தான் இருந்துச்சு போல். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இறங்குவோம், கிளைம்பு. ஓகே, நம்ம ஒரு புது ரூமுக்கு வந்திருக்கோம். ஏ பூனை, சி குழந்த, ஏதாவது திட்டிட போகிறோம் குழந்த, போயிடந்தாண்ட. ஓகே கைஸ், இது வந்து புது ரூமு. தெரிஞ்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு இந்த வீடியோ. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க தான் உட்காந்துட்டு. ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை கைஸ், ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துடலாம். Okay, no flame. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
என்னப்பா போம்மா.